திருச்சியில் மலேசிய பொண்ணு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி Rice Pakkoda. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் பழைய சோறு மீந்து போகுதுன்னு கவலையாக இருக்கா? அப்படின்னா ஒரு முறை இதை செஞ்சு பாருங்கள், அப்புறம் அடிக்கடி செய்வீங்க. பழைய சாதத்தை எடுத்து இது மாதிரி மசிச்சு விட்டுக்குங்க. இப்போது இதில் கடலை மாவு, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, காரத்துக்கு சில்லி பவுடர், இப்போது சீரகத்தை கொஞ்சமாக நுணுக்கி இதில் சேர்த்துக்கலாம். நறுக்கிய வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி இலையை பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போது இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது கூடவே கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்து மசிச்சு விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி இது போல் சின்ன சின்ன பீஸாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். சின்ன துண்டுகளாக போட்டால் தான் சாப்பிடவும் மொறுமொறுன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட Rice Pakkoda ரெடி. இதை பழைய சாதத்தில் செஞ்சதுன்னு சொன்னால் கண்டிப்பாக யாரும் நம்ப மாட்டாங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.